ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கார்த்தி இருக்கான் இல்லையா, அவனுக்கு இப்போ குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அவங்க அம்மாவை வந்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால் அவனால் தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு துயரத்தில் இருக்கான். அதுக்கு காரணம் அவங்க அம்மா வந்து இப்போ வந்து அடுத்த வேலை சோத்துக்கு கோவிலில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அடுத்து எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, என்ன வேலை பார்க்குறதுன்னு இந்த கௌதமுக்கும் சரி இலக்கியாவுக்கும் சரி எதுவுமே தெரியல. அதனால் இவங்க கோவிலில் உட்காந்துருக்கிற வீடியோவை பார்த்து பார்த்து இந்த அஞ்சலி சிரிச்சிட்டு இருக்கா இல்லையா, அதை பார்த்ததும் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம அம்மா நமக்கு எத்தனை நாள் சோறு ஊட்டி விட்டுருப்பாங்க, நம்ம சாப்பிடணுன்றதுக்காக அவங்க எத்தனை நாள் பசியோட பட்னியோட இருந்திருப்பாங்க, நம்ம வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்ருப்பாங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்க நம்ம கார்த்தி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம அம்மாவை மட்டும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்குள்ளே இங்கே இதெல்லாம் வேற மாதிரி நடந்துட்டுருக்கு. அது என்னன்னா, இந்த அஞ்சலி பேச்சை கேட்டதுனால இப்போ சரியான பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு நம்ம கார்த்தி. அதுக்கு காரணம் இவங்களோட பேராசை தான். இவங்க ஒழுங்கா இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு பணம் பணம் பணம்னு அலைஞ்சு இப்போ கடைசியில் எதுக்குமே இல்லாத நடுத்தெருவில் நிற்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் என்னன்னே தெரியல, ஒரு நாள் காலங்களிலே வீட்டுக்கு வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் அவங்க அபகரிக்கிறதுக்காக தான். இவங்க என்னமோ அவங்க நம்மளை தான் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சு ஓடி போய் ஓவரா அப்படி சீனா போட்டுருக்கான் இந்த அஞ்சலி. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இவ என்னமோ பர்சன்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்க நம்மளுக்கு இப்படி பண்ணாங்களே அப்படி பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் அவள் வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்குறா. அதுவும் எப்படி ராஜ மரியாதை. ஆனால் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இவ பண்ணுறாளே அப்படின்றத பார்த்தா தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா விஷயத்துலையும் ரொம்பவே இதுவாக இருக்கிற இந்த கார்த்தியும் அஞ்சலி வந்துக்கிட்டு இந்த விஷயத்துல எப்படிடா கோட்டை உடைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் பணம் தாங்க. பணத்துக்காக இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு வேற ஏதாச்சும் என்ன சொன்னா கூட தெரியும். அப்படிப்பட்டவன் அவளைக்கிட்ட நம்பிக்கிட்டு இந்த கார்த்தி எல்லாத்தையும் பிரம்மன் நினச்சிக்கிட்டு அப்படியே காற்றுல மிதந்துட்டு இருக்கான். என்ன தான் இதோ போங்க, இந்த கார்த்திக்கு சுய புத்தியும் இல்லை சொல் புத்தியும் இல்லை, ரெண்டு புத்தியும் இல்லாதனால தான் இப்போ இந்த அஞ்சலி பேச்சை கேட்டுக்கிட்டு மொத்த சொத்தையும் இழக்கிற நிலைமையில இருக்கான். இப்போ வந்த நம்ம தாட்சாயணி இருந்துக்கிட்டு, என்ன சந்தோஷமா இருக்கீங்க போல, எல்லா இதுவும் கரெக்டாக இருக்கா, ஆஃபீஸ் எல்லாம் நல்லா போயிட்டுருக்க போல, நான் எதுக்காக இத்தனை வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து கொஞ்சம் குழப்பக்கூடாது இல்லையா, அதனால தான் இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல. அதுவா இந்த வீடு சொத்து பற்றிலாம் என் பேரில் இருக்கு இல்லையா, தாட்சாயணி ச கனகவேல் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என் பேரில் இருக்கிற வீட்டை விட்டு நீங்கள் எப்போ வெளியே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு, அதுவா மொத்தத்தையும் சொல்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த ஃபைல் ஒன்று உங்ககிட்ட கொடுத்தோம் பார்த்தியா, சொத்து பற்றி எல்லாத்தையும் உன் பேரில் மாற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது டூப்ளிகேட்டு, இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தியா இதுதான் ஒரிஜினல், இந்த இது வந்து இதுக்கான நோட்டீஸு இதுக்கான இதுதான் அங்கே வந்து உனக்கு வந்தது, அது உன் பேரில் தான் வந்துச்சே தவிர மற்றபடி அந்த கோர்ட்டில் வந்த நோட்டீஸ் மொத்தம் என்னோடது. அந்த நோட்டீஸை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டை விட்டு போயிருக்கணும், ஆனால் நீங்கள் போல அந்த எஸ்எஸ்கேவையும் சி அந்த இலக்கியாவும் கௌதமியும் தான் வீட்டை விட்டு வெளியே தோத்துனீங்க. சரி போயிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்கள் போகிற மாதிரியே தெரியல, அதனால தான் நீங்கள் எப்போ போகிறீங்கன்னு கேட்குறேன். நல்லா அந்த கோர்ட் ஆர்டரை படித்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் தான் அந்த கோர்ட் ஆர்டர் நல்லா படித்து படித்து பார்த்தா அப்போ தான் எல்லாமே தெரிய வருது, இது எல்லாமே டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லா பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு நல்லா ஏமாற்றி அவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றிட்டாங்க. இப்போ செக்யூரிட்டியை வர வச்சு இவங்க போக மாட்டேன்னு சொல்ல, நீங்கள் போய் தான் ஆகணும் இவங்க சொல்ல சண்டை வந்து அதுக்கப்புறமா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐயோ இவனை நம்ம வந்து பாவமாக போச்சு தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நடு தெருவில் நிற்கிறாங்க. இல்லை சிந்தாமணி வர ஐயோ என் பொண்ணுக்கு ராஜ வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தனே கடைசியில் போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு தலையை தலையை வச்சுக்கிறான். வேறு என்ன பண்ண முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கே போகிறதுன்னு தெரியாத கார்த்தி முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு அப்போ தான் அவங்க அம்மா ஞாபகம் வருது. என் அம்மா என்னை எவ்வளோ அழகாக வளர்த்தாங்க, அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோம், அதனால தான் நமக்கு இப்படி ஒரு நிலமை. அம்மா கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆயிடுவோம், அவங்க கிட்ட காலில் விழுந்து கெஞ்சி இதுக்கு மேலே நம்ம ஒன்றாவே இருப்போம், கஷ்டத்தையும் சரி நஷ்டத்தையும் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆனால் இந்த அஞ்சு ச்சே அவங்க கிட்ட போய் கெஞ்சறதுக்கு நம்ம கெஞ்சாமே இருக்கலாம், பிச்சை எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாம், ஆனால் அவங்க காலில் விழக்கூடாது வாங்க அப்படின்னு சொல்ல, உன் பேச்சு கேட்டதுனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனையும் ஒழுங்கு மரியாதையாக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு அதுக்கப்புறமா போய் நேராக அந்த எஸ்எஸ்கே வச்சு அந்த கௌதமியும் இலக்கியாவும் தான் பார்க்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இது மேலே நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், என்னை ரொம்ப காயப்படுத்திடுச்சு இந்த எஸ்எஸ்கேவோட தாட்சாயினியோட நம்பிக்கை, அவங்க ரெண்டு பேரும் எங்களை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க, இதுக்கு மேலே என்னால் முடியல சாமி, உங்கள்கிட்ட தான் நான் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுததும் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.